வணக்கம். டெய்லி ஹாரோஸ்கோப் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஜெகதீஸ்வரனின் அன்பு நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். நம்ம இந்த காணொலியில என்ன பார்க்க போறோம் வந்து பாத்தீங்கன்னா, சனி பெயர்ச்சி பலன்கள் நாம பார்க்க போறோங்க. தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படிப்பட்ட சனி அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். பொதுவாகவே 9 நவகிரகங்கள்ல முக்கியமான ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானும் ஒண்ணு. ஒரு ராசியில இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5 வருடம் ஆகும். இருக்கிறதுலே கிரகங்கள்ல பொறுமையா நகரக்கூடிய ஒரு கிரகம் எது அப்படின்னா சனி பகவான். இந்த சனி பகவான் மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 அன்னைக்கு கும்பராசியில் இருக்கிற சனி பகவான் மீன ராசிக்கு மாறுறார். கிட்டத்தட்ட 2.5 வருடம் மீன ராசியில இருக்க போறார். அதாவது குருவோட வீட்டுல சனி பகவான் இருக்க போறார். இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தமாஷ்ட சனிங்கிறது ஆரம்பிக்குது. இந்த அர்த்தமாஷ்ட சனி உங்களுக்கு நல்ல சனியா இல்ல கெட்ட சனியா அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சனி பகவான் பொறுத்தளவுல 4ஆம் இடத்துல சனி அர்த்தமாஷ்ட சனி வரும் பொழுதே உங்களுக்கு இந்த அர்த்தமாஷ்ட சனிங்கிறது ஒரு மிதமான பலனா கொடுக்கும். ரொம்ப நல்ல பலன் கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி சந்தோஷமும் பட வேண்டாம், ரொம்ப மோசமா கொடுப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு வருத்தம் படக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இல்லை. ஒரு மிதமான பலனா கண்டிப்பா கொடுப்பார். அந்த மிதமான பலனை பயன்படுத்திக்கிறது இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு வந்து உங்க கையில இருக்கு. நீங்க கரெக்டான வழியில் நீங்க போகும் பொழுது இந்த அர்த்தமாஷ்ட சனி உங்களுக்கு நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். இந்த 4ஆம் இடத்துல சனி வர்றது அம்மாவோட வகையில், அதாவது தாய் வழியில வந்த உறவுகள் சில பேர்த்துக்கு வந்து நல்ல பலன்களை கண்டிப்பா கொடுப்பார். இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சனி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உறவு முறைகளை இணக்கம் பண்ணுவார். அது நம் கரெக்டான முறைகளை பயன்படுத்தும் பொழுது அது அன்பான உறவுகளா மாறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்.
இல்லைனால் கசப்பான உறவுகளாகவும் மாறலாம். சனி இந்த 4ஆம் இடத்துல இருக்கிற சனி, அர்த்தமாஸ்ட சனி உங்களுடைய தாயினோட உடல் ஆரோக்கியத்துல கவனமா பார்த்துக்கணும். நிறைய பேர் வந்து அம்மா வகையிலால நமக்கு மன உளைச்சல்கள் வரலாம். இல்லைன்னா வந்து அம்மாவுக்கு வந்து மன உளைச்சல், நம்ம பையன் இது மாதிரி இருக்காரு, ஒரு வேலைக்கு போகல, ஒரு மேரேஜ் பண்ண முடியல, குடும்பத்தை கரெக்டா பாத்துக்க முடியல, பையன் சொன்னபடி கேட்க முடியல அப்படின்னு சொல்லி பசங்களையும் பொண்ணு நினைச்சு அம்மா வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு மன வேதனைகள் வந்து கொஞ்சம் மாறலாம். அவங்க மேல ஒரு நம்பிக்கை உண்டாகும். இந்த அர்த்தமாஸ்ட சனி சில டயத்துல நம்ம ஆசைகளை தூண்ட வைக்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல நமக்கு மாத்தலாம். அந்த ஆசைகளை தூண்டும் பொழுது நம்ம அது பயன்படுத்தலாமா வேண்டாமா, ஒரு டைமுக்கு 2 டைம் நீங்க யோசிச்சு நிதானமா நீங்க செயல்பட்டாவே உங்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணுவார் இந்த சனி பகவான். சனி பகவான் பொறுத்த அளவிலும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்ல வாய்ப்புகளை தேடி கொடுப்பார். விலகி போன உறவு முறைகள் எல்லாம் ஒண்ணு சேர்த்துறதுக்கு கை கொடுப்பார். அம்மா வகையில இருந்த ஒரு சொந்த பந்தங்கள் எல்லாம் பகையா இருந்ததெல்லாம் ஒரு அன்பான உறவு மாறக்கூடிய ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா நீங்க இருக்க போறீங்க. இந்த காலகட்டத்துல தெளிவான சிந்தனைகளை நீங்க நோக்கி ஓடும் பொழுது உங்களுக்கு எல்லாமே வெற்றி பாதை நிச்சயமா உங்களுக்கு வழிவிடும். தொழில நல்ல முன்னேற்றங்களோட கை கொடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை உங்களுக்கு உருவாகும். அது இல்லாம உங்க ராசியிலிருந்து 10ஆம் இடத்துல தொழிற்ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு சனி பகவான். அதனால தொழில் திடீர் மாற்றங்கள், திடீர் முயற்சிகள், புதிய ஒப்பந்தங்கள், பொருளாதாரத்துல திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு காலகட்டத்துல இந்த சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். இந்த சனி பகவான் பெரும்பாலும் நமக்கு நல்லது பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். உடல் ஆரோக்கியத்துல நல்ல முன்னேற்றங்களையும் கொடுப்பார். இந்த அர்த்தமாச சனி ஆரம்பிச்சாலும் கூட தான தர்மங்களுக்கு நீங்க வழிவகுக்கணும். உங்களால முடிஞ்ச உதவிகள் 4 பேர்த்துக்கு நீங்க நல்லது பண்ணும் பொழுது இந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். எதிரிகளை இருந்து உங்களால சூழ்ந்திருந்த எதிரிகளை எல்லாம் விலகுவாங்க. கடன் தொல்லைகள், நிறைய பேர்த்துக்கு கடன் தொல்லைகள், ஹாஸ்பிட்டல் செலவு விரயம், எவ்வளவு சம்பாதிச்சாலும் மிச்சம் பண்ண முடியல, நிறைய ஓட்டங்கள் நான் ஓடுறேன், நிறைய உழைக்கிறேன், எனக்கான அங்கீகாரம் கிடைக்கல, எனக்கான சப்போர்ட் கிடைக்கல, எனக்கான உதவிகள் கிடைக்கல, எனக்கான பதவி உயர்வு கிடைக்கல வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த அர்த்தமாஷ்ட சனி உங்களுக்கு சில இடத்துல நல்லது பண்றதுக்கு தயங்க மாட்டார்.
வண்டி வாகனத்துல சில பேர்த்துக்கு வந்து இடம் மாற்றங்கள் வரலாம். வீடு மாற்றம், வீட்டுல ஒரு இடத்துல வந்து இன்னொரு வீடு மாறுறது, சொந்த வீடு. நிறைய பேர் வந்து வாடகை வீட்டுல சார் நான் ரொம்ப நாள் இருந்தேன், இதை சொந்த வீட்டுக்கு போறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் சொந்த வீட்டுக்கு போகக்கூடிய ஒரு காலகட்டத்துல கண்டிப்பா இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு பொருளாதாரத்துல கொஞ்சம் தாக்கம் இருந்தாலுமே கூட அது கரெக்டான முறையில் நீங்க பயன்படுத்திக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு அசையா சொத்து மேல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. அசையா சொத்துனா என்ன சார் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இடத்து மேல நீங்க அமௌண்ட் போடலாம். வீடு கட்ட முடியல அப்படின்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் வீடு கட்டலாம். இல்ல சார் நமக்கு ஒரு கையட பிடியாத நமக்கு மண்ணு வேணும், மண்ணுல பணம் போடலாமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா தாராளமா இடம் இருந்தா நீங்க இடம் தாராளமா வாங்கலாம். சார் நான் பழைய வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம் அப்படின்னு நீங்க நினைச்சாலும் அதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க பண்ணலாம். திருமண வயசுல யாராவது வீட்டுல இருந்தீங்கன்னா அவங்களுக்கு நீங்க சுபகாரியங்கள் பண்ணலாம். இது மாதிரி அசையா சொத்துல ஒரு சுபகாரியங்கள் நீங்க பண்ணும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பா பயன்படுத்திக்கலாம். வாகனத்து மேல கொஞ்சம் அதிக முதலீடு நீங்க போட வேண்டாம். ஏன்னு கேட்டீங்கன்னா அர்த்தமாஸ்டர் சனி வாகனத்துல மேல நீங்க அமௌண்ட் போட்டீங்கன்னா அதுல நமக்கு லாபம் வருமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தயக்கம் தான். திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்துல கண்டிப்பா திருமணம் நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அதிகமா அமையும். அதனால இந்த திருமண யோகம் கை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒரு அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் பயணங்களா இருக்கட்டும், வெளிநாடு பயணங்களா இருக்கட்டும், புதிய ஒப்பந்தங்களா இருக்கட்டும் உங்களை தேடி வரும். உங்களுக்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்கும். அது மட்டும் இல்லாம மேல் அதிகாரிகளோட சப்போர்ட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இந்த அர்த்தமாஸ்டர் சனி உங்களுக்கு ஒரு மிதமான பலனா இருந்தாலுமே கூட கண்டிப்பா நீங்க தான தர்மங்கள் பண்ணும் பொழுது, நாலு பேர்த்துக்கு நன்மைகள் பண்ணும் பொழுது உங்களுக்கு நிச்சயம் இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதை பண்ணுவாரு. இந்த 2.5 வருடம் நீங்க முழுமையா பயன்படுத்தி அடுத்த வாழ்க்கைக்கு அடுத்த கட்டத்துக்கு நோக்கி போறதுக்கான வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாம நம்ம இந்த கோச்சாரப்படிதான் நம்ம வந்து இந்த சனி பயிற்சி பலன்கள் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதுவே உங்களோட ஜாதகத்துல சுய ஜாதகத்துல நடக்கக்கூடிய திசாபுத்திகள் நல்லா இருந்து அந்த சனி உங்களுக்கு யோகக்காரனா இருந்தாருன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாரு. அதனால உங்களுடைய முழு ஜாதகத்தை பத்தி நீங்க முழு விவரமா நீங்க தெரிஞ்சுக்கோங்க. நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்பட்டீங்கன்னா என்னுடைய நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கன்சல்டிங் வாங்கிக்கோங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்ல விளக்கங்கிறத நான் தரேங்க. இந்த சேனல் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை டச் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.